Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனம் இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 128ஆம் சங்கீதத்துல முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் இதோ கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், பாக்கியவானாய் இருப்பான், ஆசீர்வாதத்தை பெற தகுதியாய் இருப்பான். 128ஆம் சங்கீதம் எல்லாரும் எல்லா வேளைகளிலும் ஈவன் கல்யாணத்துல கூட வாசிக்கிற ஒரு காரியம். ஏன்னா ஒரு குடும்பத்தை பற்றி, மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி, பேர பிள்ளைகளை பற்றி அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்துல ஆசீர்வாதத்திற்கு என்ன வழி என்பது சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஆசீர்வாதம் இந்த நாட்களில் கிடைக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், எனக்கு யாரும் உதவி செய்வார் இல்லை, ஏதாவது வழியில ஒரு வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாகுமா, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் உண்டாகுமா, வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல் வாழ்க்கையில கிடைக்குமா என்று நான் பல விதங்கள்ல போராடி கொண்டிருக்கிறேன். ஆனா ஒண்ணும் கிடைக்கலன்னு நினைத்து கொண்டிருக்க அருமையான பிள்ளைகளே, இங்க சொல்லப்படும் கர்த்தருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் வழிவாசலை வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் பயப்படும் மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் செய்கிற வேலைகள், தொழில்கள், பண்ற பிசினஸ்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்னு இந்த சங்கீதக்காரன் சொல்றான். அப்போ கர்த்தருக்கு பயந்து இருக்கிறது என்றா என்ன அர்த்தம்? நானே நினைக்கிறேன், பயப்படணும் என்ன அர்த்தம்? அப்படி வார்த்தைக்கு செவி கொடுக்கும். இன்னைக்கு பாருங்க, ஸ்கூல்ல படிக்கும் போது எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, ஹைஜீனிக் சொல்லி கொடுப்பாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இந்த கொரோனா வந்த புதுசுல, கொரோனா வந்த உடனே பயங்கரமான ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். எல்லாம் முகமூடி போடுங்க, அதை போடு, இதை போடு, கண்ணுக்கு போடு, தலைக்கு போடு, மூக்குக்கு போடு, அதுக்கப்புறம் கை கழுவு, சானிடைசர் போடு, எல்லாம் பயம். இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு ப்ரீகாஷன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுனா என்ன வராது, கொரோனா வராதுன்றாங்க. அதே போலதான் நமக்கு இவ்வளவுலாம் ஃபாலோ பண்ணா ஒரு ஆசீர்வாதம் வரும். ஃபாலோ பண்ண விட்டோம்னா வராது, விட்டோம்னா கண்டது வரும். அதனாலதான் சொல்லப்படுறது இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுற மனுஷனை கர்த்தர் ஒரு நாள் கீழே விட மாட்டார். இந்த அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த அருமையான காலை வேளையில கர்த்தர் நம்மோடு என்ன சொல்ல விரும்புகிறார் என்றால், நாம் பயப்படுகிறோம், இந்த உலகத்துக்கு பயப்படுறோம், உலகத்தில் உள்ளவர்களுக்கு பயப்படுகிறோம், ஆனா கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லை. அதனால என்ன நடக்கலைன்னா ஆசீர்வாதம் நமக்கு வரவில்லை. தேவ வசனத்தின்படி நடக்கிற சிறியோரையும் பெரியோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராம். அது இங்க சொல்லப்பட்டிருக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், மனைவி ஆசீர்வதிப்பார், சொந்த பந்தங்களை ஆசீர்வதிப்பார். சோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார். நிறைய வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்றான், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவனுக்கு எந்த யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, உலகத்துக்கு பயப்படுறாங்க, மற்ற மக்களுக்கு பயப்படுறாங்க, ஓ பிசாசுக்கு பயப்படுறாங்க. ஐயோ பிசாசு வந்து அடிச்சிருமோ, பிரச்சனை பண்ணிருமோ.
ஓ, அந்த மனுஷன் கெட்ட மனுஷன், அவனுக்கு பயப்படுறாங்க, கொலைகாரனுக்கு பயப்படுறாங்க, எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க. ஆனால் இந்த உலகத்தை படைத்த ஒரு தேவனுக்கு முன்பாக ஒரு பயபக்தி இல்லாமல் இருக்கிறது. அதனாலே நாம் என்ன செய்யல? அவருடைய வசனங்களுக்கு, அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய ரூல்ஸுக்கு கீழ்ப்படியல. எல்லா ரூல்ஸையும் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல பார்த்து எப்படி இருக்கணும். லேவியராகமம் எண்ணாகமத்தை பாருங்க, யாத்திராகமம் லேவியராகமம் எண்ணாகமத்தெல்லாம் படிக்கும்போது எல்லா காரியங்கள் எழுதி கொடுத்திருக்கார். பூஜை சம்பந்தப்பட்ட காரியங்கள், எப்படி ஆராதனை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், எப்படி ஆசரிப்பு கூடாரத்தை வேலை செய்யணும், எப்படி காரியங்கள் செய்ய வேண்டும், எல்லா ரூல்ஸ் எல்லாம் அங்க எழுதியிருக்கு. அதை ஃபாலோ பண்ண அன்னைக்கு பரிசுத்தவானா இருந்தார். இன்றைக்கு நம்ம என்ன எழுதி கொடுத்திருக்கிறாரு? நம்ம இருதயங்கள்ல எழுதியிருக்கிறாரு. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் எழுதி கொடுத்திருக்காரு. எல்லாவற்றையும் ஃபாலோ பண்ண முடியுதா? அதை செய்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம். இது செய்யாவிட்டால் ஆசீர்வாதம் இல்லை. அதான் காரணம். இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் தேடி வரும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்கலா வரும். நீ இல்ல, வெளிச்சத்தை லைட்டை போட்டோன்னா வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். லைட்டை அணைச்சா உடனே இருட்டே வான்னு சொல்லான்னா இருட்டு ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். வெளிச்சம் போச்சுன்னா இருட்டு வந்துடும். இன்னைக்கு இருட்டு அநேக இடங்கள்ல இருக்குது. வெளிச்சம் இல்லை, சந்தோஷம் இல்லை, விடுதலை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, எதை எடுத்தாலும் பிரச்சனைகள். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பயப்படும் பயம் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க. ஆண்டவருடைய வசனத்தின்படி நடக்கிறீர்களா? தேவன் உங்களை இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். ஓ, ஆண்டவரை நம்புகிற உங்களை ஆசீர்வதிக்கணும், இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கணும். இஸ்ரவேல்னா யாருன்னா கர்த்தரை விசுவாசிக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேல் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறார். நீ கர்த்தரை நம்பினபடினாலே, ஓ, அவரிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன். தொண்ணூத்தோராம் சங்கீதம் பாருங்க, என்னை அறிந்திருக்கிற அவனை விடுவிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல ஆசீர்வாதங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை யார் நம்புவது? யார் அதன்படி நடப்பது? அப்படி நடக்கும்போது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். நாட்கள் அருமையானவர்களே, கிழக்கும் மேற்கும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு விடுதலை யார் கொடுப்பா? எங்க போகலாம்? எந்த மந்திரவாதி பார்க்கலாமா? பூஜை பண்ணலாமா? ஓ, ஏதாவது ஜோசியக்காரனை பார்த்து கேட்கலாமா என்ன நடக்கும்னு? என்ன நடக்குது கேட்டுட்டா சொல்லுவான், ஆனா மாற்ற முடியாது. ஓ, நடப்பது இதுதான் நடக்கும்னு சொல்லிடுவாங்க, இப்படிதான் நடக்கும்னு சொல்லலாம், மாத்தி மாத்தி சொல்லலாம். எல்லாரும் ஒரு மாறி சொல்லுவாங்க, இன்னொரு ஆள் இன்னொரு சொல்லுவாங்க, மாத்தி மாத்தி சொல்லலாம். ஆனா நடக்கிறது மாற்றக்கூடிய தகுதி ஒரு காரியம் இருக்குன்னு அந்த உலகத்தை படைத்தவர் தான் தலையெழுத்தே மாற்ற முடியும். சில சொல்லுவாங்க, என் தலையெழுத்தே இப்படித்தான்ப்பா, இதே இது யாராலும் மாற்ற முடியாது. சோ தலையெழுத்தை மாற்றுகிறவர்.
திருத்தி எழுதுகிறவர் யார் தெரியுமா? நம்முடைய ஆண்டவர். அந்த ஆண்டவருக்கு பயந்து நடந்தா நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதம் வாய்க்காதே போகும். நமக்கு விரோதமாய் நிற்கிறவர்கள் நம் பட்சத்தில் வருவார்கள். வசனம் சொல்லுது, ஓ உன் பக்கத்தில் 1000 பேரும் உனது வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் பிசினஸுக்கு விரோதமா இருக்கிறாளா, அது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். நீ ஆண்டவருக்கு பயந்து நட, உன்னை கர்த்தர் உயர்த்துவார். நீ செய்யற வேலையை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்யற வேலைகள் ஆசீர்வாதமா இருக்கும். நீ வருகையிலே ஆசீர்வதிக்கப்படுவாய், போகையிலே ஆசீர்வதிக்கப்படுவாய். இது யார் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற உபாகமம் 28 அதிகாரத்துல 1 வசனம் சொல்லப்படும், என் வார்த்தையை உண்மையாய் செவி கொடுப்பாயானால், இப்போது சொல்லப்படும் வார்த்தைகளுக்கு நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் கீழே சொல்லப்படும் ஆசீர்வாதங்களை வந்து பலிக்கும். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினபடினாலே தன் ஜீவனையே கொடுத்தார். ஜீவனை கொடுக்கும்படி இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். இரத்தத்தை சிந்தினார். நம்முடைய எல்லா குறைகளையும் மாற்றும்படி, நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்கும்படி, நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படி செய்தார். இந்த நாட்களில் ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பி நீங்க நம்பினால் ஆசீர்வாதம் உண்டு. ஓ பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தர் பயந்து நட. ஆண்டவரே, நம்முடைய வழி நடக்க விரும்புகிறேன். பொல்லாப்புக்கு பயந்து நடங்க. ஓ அநியாயத்துக்கு பயந்து நடங்க. ஓ துணிகரத்திற்கு விட்டு விலகுங்கள். கர்த்தருடைய வார்த்தை செவி கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்த உடனே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். அதனால அந்த ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இருட்டு வெளியே போக வெளிச்சம் வரும்போது இருட்டு எப்படி போகுது, அதே போல் எல்லாம் போகும். வெளிச்சத்துக்கு இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையிலே உங்களை, உங்களுடைய வேலைகள், போக்குவரத்து எல்லாவற்றையும் கர்த்தர் கூட இருந்தார் போய் செய்வாராக. நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் அப்பா, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறப்பா, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீரப்பா. இன்றைக்கும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதி விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. 128ஆம் சங்கீதம் சொல்லப்பட்டதானே, ஓ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் சொல்ல வார்த்தையின்படியே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். எத்தனை பேர் கலங்கி கொண்டு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலைவேளையில் தொடுவீராக. தேவ ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளாய் மாற்றும். உமக்கு பயப்படும் பயத்தை நீர் கொடுக்கும்படி செபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே எல்லாவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மாறி இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தருக்கு பயந்தவர்கள் நடக்கிறவனாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்கள் கீழே விழ மாட்டீர்கள். பிசினஸ், உங்கள் காரியம் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவாராக. ஒப்புக்கொடுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.